ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையை சேர்க்கும்படிக்கு கர்த்தர் நம் எல்லாரையும் தம்மோடு சேர்த்து கொண்டிருக்கிறார். தம்மோடு சேர்க்கப்பட்ட ஜனங்களுக்கு தம்மூலமாய் மகிமையும், தம்மூலமாய் பிரசன்னத்தையும், தம்மூலமாய் ஆசீர்வாதத்தையும், தம்மூலமாய் ஐஸ்வர்யத்தையும், தம்மூலமாய் கனத்தையும், தம்மூலமாய் உயர்வையும் நன்மையும் சிறப்பையும் கொடுக்கிறவர். அவர் மூலமாய் நமக்கு சகலமும் உண்டாக்கப்பட்டு இருக்கிறது. அவருக்குள்ளாய் நாம் பிழைக்கிறோம், அவருக்குள்ளாய் நாம் அசைகிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். இந்த சந்திப்பு தேவனுடைய பெரிதான கிருபையினால் தொடர்ந்து கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையோடு இணைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் என்னோடு போன் மூலமாய் தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். ஜெப நேரத்தில் கான்ஃபரன்ஸ் கால் பிரேயர்ல தொடர்ந்து இருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் நீங்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க யாரா இருந்தாலும் என்னோடு கூட பேசலாம். உங்களோடு பேசுவதற்கும் உங்களுக்காக ஜெபிப்பதற்கும் நாங்களும் ஆயத்தமாய் இருக்கிறோம். அவர் எப்பொழுதும் நமக்காக ஆயத்தமாய் இருக்கிறவர். ஆகையால் அவருடைய காரியங்களை செய்வதற்கு நாமும் எப்பொழுதுமே ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கணும். எவர் ரெடி பீப்புள். நம்மெல்லாம் யாரு? எவர் ரெடி பீப்புள். எப்போ எப்போ கூப்பிட்டாலும் சல்யூட் பண்ணிட்டு என்ன செஞ்சிடணும், வந்துடணும். அதுதான் அவருடைய ராஜ்ய பணி. தேவன் நமக்காக தம்முடைய உயிரை கொடுத்து இன்றைக்கு ஜீவனோடு எழும்பு எழுந்திரு ஜீவனோடு எழுந்து தம்முடைய ராஜ்ய பணிக்கென்று நம்மை நியமித்திருக்கிறார். அவருடைய ராஜ்யம் வருவதாக, அவருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோம் இல்லையா? இந்த பூமியில பரலோகத்தின் சித்தம் செய்தவராய் வந்தவர்தான் நாமும் அந்த பரலோக சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசை உள்ளவராய் நம் பேரில் அவர் தம்முடைய ஆவியை பொழிந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய ஆவி ஊற்றப்பட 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 இந்த பூமியின் மீது அவருடைய ராஜ்யத்தை நாம் அதிகமாய் கட்டும்படிக்கு நம்ம எல்லாரும் அவருடைய ஆளுகையை பெற்றவர்களாய் அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில துரிதமாய் செயல்படும்படி நம்மை அழைத்திருக்கிறார். சாதாரணமாய் அல்ல, துரிதமாய், வேகமாய், வேகமான செயல்பாடு உடையவர்களாய் அவர் அமர்ந்திருந்து பார்த்து கொண்டே இருக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் செயல்படுகிறவர். காரிய சித்தி உள்ளவன் எவன் என்று கண்டுகொண்டு தன்னுடைய காருண்யத்தை அவன் மேல் வைத்து அவனை காரு காரிய சித்தி உள்ளவனாய் இந்த பூமியிலே நிலைநிறுத்துகிற தேவன். யோசேப்பை எல்லாரும் நம்ம நினைக்கலாம், எவ்வளவோ வேதனைகள், பாடுகள், பிரச்சனைகள், அவருக்கு போராட்டங்கள் இருந்த போதிலும் அவரை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டம் பண்ணினாரோ அதை செய்து முடித்தார். அதை போலவே இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள் இருக்கலாம். ஆனா எல்லாவற்றையும் நல் முடிவுக்கு கொண்டு வருகிற கர்த்தர் ஒருவர் நம் அருகிலே இருக்கிறார். இதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகிறது. ஆமென். அதனால் அவரை இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன், எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். அதாவது எக்காலமும் என் நேரமும் அவரை போற்றுகிற நேரம்தான், அவரை துதிக்கிற நேரம்தான். ஹல்லேலூயா. அதனாலதான் பக்தன் பாடுகிறான், எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். அவரை துதிக்கிறதற்கு, அவரை பாடுகிறதற்கு நமக்கு டைம் லிமிட் இல்லை. ஒரு நாள் நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது தேவனுடைய ராஜ்ய பணியை செய்வதற்கு நீங்க டைம் லிமிட்டை கொண்டு வராதீங்கன்னு கர்த்தர் பேசினார். இன்னும் சில நேரத்துல கர்த்தர் இந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம உடனே இந்த வேலைகளை முடிச்ச பிறகு நம்ம செய்யலாம், இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில திட்டங்களை, தீர்மானங்களை நம்ம இஷ்டத்துக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பின்னாடி தள்ளி வைப்போம். ஆனா கர்த்தர் சொல்லுகிற உடனே அதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற கர்த்தர் தேவன் நம் பேரில் ஒரு எதிர்பார்ப்பை வைத்து காத்திருக்கிறார். அதனால்தான் புதிய வருடத்திற்கு நுழை முன்பதாக கர்த்தர் பேசினார். இதுவரைக்கும் என்னிடத்தில் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து நீங்கள் காத்திருந்தீர்கள், ஆனா இனி நீங்கள் வரும்பொழுது என்னுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் அமர வேண்டும் என்று கர்த்தர் சொல்ல வேளை. தேவன் நல்லவர். நம்ம ஒவ்வொருவரும் நம்ம ஒவ்வொரு காரியத்தை வைத்துக்கொண்டு அவரிட அவரை தேடி என்ன செய்யறோம், வருகிறோம். இதை எனக்கு செய்வாரா, இதை எனக்கு செய்ய மாட்டாரா என்று. ஆனா கர்த்தர் நம் பேரில் பட்சமுள்ளவராய் அவர் வந்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன், அதை நீங்கள் எனக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனமும் எப்பொழுதும் உண்டாகட்டும், எப்பொழுதும் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை பற்றி நம்ம கொஞ்சம் படிச்சு பார்க்கலாம் பாருங்க. இது எதை குறித்து அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் சீத்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் ஒரு தவறான பாவ பழக்க பழக்க வழக்கத்துக்கு உட்பட்டார்கள். அதாவது என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாவது வசனம் இருபத்தஞ்சு ரெண்டுல அந்த புறஜாதி மக்கள் தங்கள் பலி விருந்துக்கு, தங்கள் தேவர்களுக்கு பலியிட்ட விருந்துக்கு இவர்களை அழைத்து கொண்டா போனார்கள். அழைச்சிட்டு போனோன்னு இவங்க நல்லா உட்காந்து என்ன செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. அவங்க பலி விருந்து பண்ணதெல்லாம் ரொம்ப விரும்பி ரசிச்சு இவங்க உட்காந்து நல்லா சாப்பிட்டு அவர்கள் தேவர்களையும் இவர்கள் பணிந்து கொண்ட ஒரு பெரிய தவறை இவர்கள் செய்து விட்டார்கள். அவர்களோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டது மாத்திரமல்ல, அவர்களுடைய தேவர்களையும் இவர்கள் பணிந்து கொண்டார்கள். அந்த நாள்ல தான் பாகால் பெயோரை அவர்கள் பற்றி, அதாவது நம்முடைய தேவனை விட்டு விட்டு வேறே தேவனை பற்றி கொண்டது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் அந்த இடத்துல வெளிப்பட்டது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பிலேயாம் என்ன சொல்லி அந்த ஜனங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருந்திருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதை வாசிச்சு பார்ப்போம். பதினாறாம் வசனம், பேயோரின் சங்கதியிலே பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாய் இருந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, என்ன காரணம் அவர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆஹ் பிலேயாமின் ஆலோசனை, பிலேயாம் கொடுத்த தவறான ஆலோசனை, கர்த்தருடைய கோபத்தை எது சம்பாதிக்கும் அப்படிங்கிறத அந்த புறஜாதி ஜனங்களுக்கு அவர் சொல்லியிருந்தார். விக்கிரக வழிபாடும் வேசித்தனம் கர்த்தருடைய கோபத்திற்கு ஒரு காரணம். அது மாத்திரமல்ல, தேவனிடத்திலிருந்து அந்த ஜனங்களை பிரித்து எடுக்கிறது. தேவனிடத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை பிரிக்க முடியும்னா இதை மட்டும்தான் செய்யணும், இதை செஞ்சா அந்த ஜனங்களை விட்டு பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஆலோசனைய அந்த பிலேயாம் அவங்களுக்கு கொடுத்ததுனால ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அந்த தவறுக்குள்ள போயிட்டாங்க. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, நான்காம் வசனம், கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய உக்கிரமான கோபம் இஸ்ரவேலை விட்டு இப்ப நீங்கணும். கர்த்தருடைய கோபம் இப்போ அதிகமா இருக்கு. ஆனா அந்த கோபத்தினால வாதை உண்டாகும், மரணம் உண்டாகும். இப்ப அந்த கோபத்தை நீக்கணும். நீ ஜனங்களின் தலைவர் எல்லாரையும் கூடி வர சொல்லு. மோசேயை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். டைரக்டா கர்த்தர் பேசல, மோசேகிட்ட பேசி பேசிதான் ஜனங்களோடு பேசினார். இதுதான் பழைய ஏற்பாட்டின் காலம், பழைய உடன்படிக்கையின் காலம். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லையே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தை கொடுத்து அவரே மீட்கும் பொருளாக நமக்காக வெளிப்பட்டு அவருடைய இரத்தத்தை கொடுத்து பிசாசின் கையிலிருந்து நம்மை மீட்டு கொண்டபடியினால நம்மிடத்தில் அவர் டைரக்டாய் பேசுகிறார்.
அவர் டைரக்டா நம்மோடு கூட பேசுகிற தேவன் அல்லவா? ஹல்லேலூயா. அப்ப அங்க பாருங்க, சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சன்னிதானத்தில் அப்படி செய்தவர்கள் எல்லாரையும் தூக்கி போடுங்க. இது கர்த்தருடைய கோபத்தில் கர்த்தர் மோசேயோடு சொன்ன ஒரு காரியம். அப்படியே கர்த்தர் என்ன சொன்னாரோ அப்படியே கீழ்ப்படுகிறவர் மோசே, அப்படியே கீழ்ப்படுகிறவர் மோசே. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்னா அப்படியே கீழ்ப்படிதல். என்ன சொன்னாரோ அதற்கு அப்படியே கீழ்ப்படியணும். நம்மிடத்துல கர்த்தர் இதை குறித்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்ம அப்படியே என்ன செஞ்சிடணும்? கீழ்ப்படியணும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த ஆறாம் வசனத்துல சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுதுகிட்டு நிற்கிறாங்க. அவங்க கண்களுக்கு முன்பதாக நல்லா புரிந்து கொள்ளணும், ஒரு மோசமான ஒரு காரியம், அந்தரங்கத்தில் நடைபெற வேண்டிய ஒரு காரியம் ஓப்பனா வெளியே வருது, ஓப்பனா செய்யப்படுகிறது. அந்த இடத்துல எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் மீதியானிய ஒரு சகோதரியை அழைத்து கொண்டு உள்ள போறான். அப்ப சபையில எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்ப துணிகரம் அங்க என்ன வந்துச்சு? அந்தரங்கமா இருக்க வேண்டியது துணிகரமாய் சபை நடுவுக்கு தெரிஞ்சா என்ன? யாருக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன? யாருக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன? யார் பார்த்தா எனக்கு என்ன? எல்லாவற்றிலும் துணிகரம் வந்து விட்டது. இன்றைக்கும் ஜனங்களுக்கு மத்தியில நிறைய காரியங்களை பேசுவதற்கும் சொல்லுவதற்கும் செய்வதற்கும் பயங்கரமான துணிகரம். துணிகரமாய் அவர்கள் செய்த அந்த காரியத்தை தான் நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல உட்கார்ந்திருந்த பினெகாஸ் என்ற ஒரு சகோதரன், எலெயாசாரின் மகனாகிய பினெகாஸ், அவருக்கு அதை பார்த்த உடனே பயங்கரமான ஒரு வைராக்கியம் வந்தது. கர்த்தர் சொல்வதற்கு கீழ்ப்படியலையே அப்படிங்கிற ஆதங்கம், அப்படின்ற வேதனை அது அவருக்குள்ளே வெறியாய் மாறிவிட்டது. எப்படியாவது கர்த்தருக்கு ஜனங்களை கீழ்ப்படிய வைக்கணும் அப்படிங்கிறதுல அவர் எழுந்து உடனடியாய் பாருங்க, எட்டாம் வசனத்துல இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். பயங்கரமான ஒரு சம்பவம். பழைய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கையின் காலம். குத்தி போட்டார். வாதை நின்று போயிட்டு இருபத்தி நான்காயிரம் பேர் அழிக்கப்பட்டார்கள். அந்த வாதை உடனடியாக நின்று போயிற்று. அப்ப கர்த்தருடைய கோபத்தை நிறுத்துவதற்கு அங்கே மரணம் சம்பி சம்பவிக்க வேண்டியதா இருக்கிறது. கர்த்தர் அதான் சொல்றார், தூக்கி போடு, கொன்று போடு. பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஜனங்கள் மீறுதல் செய்யும் போது, தவறு செய்யும் போது, ஜனங்களுடைய தவறுக்கு அவர்களுடைய மரணம் தான் கர்த்தருடைய கோபத்தை நிறுத்துகிறது.
ஆனால் ஜீவனின் அதிபதியாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனாலே மரணத்தை விழுங்கினார். மரணத்தின் அதிபதியாகிய சாத்தானை தன்னுடைய காலின் கீழ் போட்டு நசுக்கினார். இயேசு கிறிஸ்துவின் காலத்துல எங்கேயாவது கர்த்தர் கோபப்பட்டு ஜனங்களை கொன்று போடுங்கன்னு சொன்னாரா? நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறியீர்களா? பழைய உடன்படிக்கையின் காலம் அல்ல, நாம் புதிய உடன்படிக்கையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய கோபம் இப்பொழுதும் இருக்கும் என்றால் எத்தனையோ பேர் இன்றைக்கு பூமியில இருந்திருக்கிற மாட்டோம். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்ததினாலே அந்த கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் கிருபையாய் நம்மை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கிருபைக்குள்ளாய் நம் ஒவ்வொருவரையும் அவர் வழி நடத்துகிறதுனால இந்த கிருபையின் தேவன் நம்மோடு கூட இருந்து வழி நடத்தி அவர் தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள், அவரை தொட்டு யாவரும் சுகமடைந்தார்கள். எல்லா இடத்துக்கும் போனார், ஆனா எல்லா இடத்திலிருந்த ஜனங்களை அவர் சுகப்படுத்தினார். பழைய ஏற்பாட்டில் மரணம் தேவனுடைய கோபத்தை நிறுப்பி நிறுத்தினது. புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் ஜனங்களை சந்தித்த விதமே வாதையை நிறுத்தினார், சுகத்தை கொடுத்தார். வித்தியாசம். ஹல்லேலூயா. தேவன் வித்தியாசமாய் தன்னுடைய ஜனங்களை அணுகிறார். பதினோராம் வசனத்துல பார்க்கும்போது அவர் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால், யாரு? பினெகாஸ் பக்தி வைராக்கியம் காண்பித்ததுனால ஆண்டவருடைய கோபம் அப்படி திருப்பிட்டு அப்படின்னு சொல்றாரு. திருப்பி அப்படி அவர் மேல, யார் மேல? பினெகாஸ் தனக்காக நின்றானே. ஆண்டவருடைய வார்த்தை கூட நமக்காக சொல்லுகிறது, அவர் நமக்காக வைராக்கியம் கொள்ளுகிற கர்த்தர், வைராக்கியம் கொள்ளுகிற தேவன். ஏசாயா ஒன்பது ஏழாம் வசனம், தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்திற்கும் அதன் சமாதானத்திற்கும் முடிவில்லை. கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். முடிவில்லாத சமாதானத்தை கொடுப்பதற்கு கர்த்தர் வைராக்கியம் உள்ளவராய் இறங்கி வந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்துல மரணமும் வாதையும் தேவனுடைய கோபத்தை நிறுத்தினது. அதை செய்தவனுக்காக கர்த்தர் வைராக்கியம் கொண்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் தன்னுடைய ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படிக்கே வைராக்கியம் கொண்ட தேவன். ஹல்லேலூயா. ஆனா அதே பினெகாசின் சந்ததிய அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார்னு பாருங்க. கர்த்தருக்கென்று ஒரு மனிதன் எழும்புனா போதும். கர்த்தருக்கென்று, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கென்று நீங்க ஒரே ஒருவர் நீங்க ஒப்பு கொடுத்திருக்கிறீங்கன்னா, உங்க வீட்டுல ஒரே ஒருவர் கர்த்தருடைய வேலைக்கென்று ஒப்பு கொடுத்தா போதுங்க, உங்களோடு கூட அவர் உடன்படிக்கையை திடப்படுத்தி அந்த உடன்படிக்கையின் பலத்தினால் உங்கள் சந்ததிகள் முழுவதையும் அவர் வாழ வைக்கிற தேவன். அல்லேலூயா. சந்ததிகள் முழுவதுமே அவர் என்ன செய்வார்? வாழ வைக்கிற கர்த்தர்.
பாருங்க, நல்ல ஒரு அருமையான பாடல் தான். வியாதியின் வேதனை பெருகினாலும் மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும் மீண்டும் எழுப்பிடுவீர், பெலன் கொடுத்திடுவீர், உந்தன் தழும்புகளால் குணமாக்கிடுவீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். வியாதியின் வேதனை பெருகினாலும் மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும் மீண்டும் எழுப்புகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். பலன் கொடுக்கிறவர் கூட இருக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமாக்குகிறவர். பழைய ஏற்பாட்டின் வாதை வேறு, புதிய ஏற்பாட்டில் சகலத்தையும் குணமாக்குகிற கர்த்தர் கூட இருக்கிறார், வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஆனா பழைய ஏற்பாட்டின் காலத்திலும் கர்த்தர் மிகவும் அன்புள்ளவரும் இரக்கம் உள்ளவரும் சாந்த குணம் உள்ளவருமாய் இருந்தார் என்பதற்கு அடையாளமாக அந்த எண்ணாகமம் இருபத்தி ஐந்து பனிரெண்டில் பாருங்க, இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். இங்கேயும் இவர் என்ன சொல்றாரு? தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி என்றென்றைக்கும். தாவீதினுடைய ராஜ்யத்தை எப்படி திடப்படுத்த முடியும்? அவனுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் தலைமுறைகளுக்கு இந்த ராஜ்யத்தை அவர் திடப்படுத்துகிறவர். அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்திற்கு முடிவில்லை, அவருடைய சமாதானத்துக்கு முடிவில்லை. அப்ப முடிவில்லாத சமாதானத்தை கொடுப்பேன் என்று அங்கே பினெகாஸ் பினகாசுக்காக கர்த்தர் அங்கே வாக்குரைக்கிறார். அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கை கட்டளையிடுகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஒரே ஒருத்தர் கர்த்தருக்கென்று எழும்பினா போதும், தேவனுக்கென்று, தேவனுடைய ராஜ்ய கட்டுமான பணிக்கென்று அவருடைய மாளிகை கட்டப்படும்படிக்கு, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, தேவனுடைய வேலையை செய்வதற்கு ஒருவர் எழு எழும்பினால் போதும். அவர்களோடு கூட கர்த்தர் இன்றைக்கு சமாதானத்தின் உடன்படிக்கையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தருடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனையோ வேதனை இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். இது ஒரு உடன்படிக்கை. தேவனுடைய காரியமா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க உங்க இருதயத்துல வைராக்கியம் கொண்டு செய்து முடிப்பீர்கள் என்றால் கர்த்தர் அந்த காரியத்தில் உங்களுக்காக சமாதானத்தை கட்டளையிட்டு உங்க குடும்பத்தை அவர் பாதுகாக்கிறவராய் வெளிப்படுகிறார். சமாதானத்துக்கு முடிவில்லை. இதை கர்த்தருடைய வைராக்கியம் செய்யும். அவர் உங்களுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறவராய் இறங்கி வந்திருக்கிறார். ராஜ்ய பணியில நீங்க செயல்படும் பொழுது அவர் வைராக்கியம் கொள்ளுகிறார். இருதயத்தில் நீங்கள் இடம் பெறுகிறீர்கள். உள்ளத்தில் ஒரு இடம் அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். உள்ளத்தில் இடம் பெற்ற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் தம்முடைய வைராக்கியத்தை காண்பிக்காது இருப்பாரோ?
ஹல்லேலூயா. மரண பயத்தை எல்லாம் நீக்குகிறார், வியாதியெல்லாம் வெளியேற்றுகிறார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அதற்கு பிறகு பாருங்க, பினகாசோடு என்ன பண்ணுகிறார்? பதிமூன்றாம் வசனம், அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து தன் தேவனுக்கான ஊழியத்தை செய்து தன்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை திடப்படுத்தும்படிக்கு, தன்னுடைய தே தன்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில எப்படியாவது நிறைவேற்றும்படிக்கு, அது விஸ்தரிக்கும்படிக்கு சொன்னார் இல்லையா? என்னுடைய பிதாவின் சித்தத்தை செய்வது போஜனம். இப்ப பிதாவுடைய சித்தத்தை இந்த பூமியில செய்து முடிக்கிறது போஜனம். சாப்பிடுகிறது நம்முடைய சரீரத்துக்கு பலனாய் இருக்கிறது போல தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறது. சாப்பிடுகிறதுக்கு சரீரத்துக்கு பலன் கிடைச்சது போல நம்முடைய ஆவிக்கும் ஆத்துமாவுக்கும் தேவ சித்தம் செய்வது பலனாய் இருக்கிறது. இந்த பலனை பெற்றவர்களை இந்த பூமியில நம்ம வாழும்போது கர்த்தர் நமக்காக வைராக்கியம் கொள்ளுகிறார். பாருங்க, இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவிர்த்தி அவன் செய்தபடினால் இன்றைக்கும் கூட ஜனங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பும்படியான காரியங்கள் நீங்கள் செய்வீர்கள் என்றால், மனம் திரும்புவதற்கு ஏதுவான கிரியைகளை நீங்கள் நடப்பிப்பீர்கள் என்றால், தேவனோடு நிலைத்திருந்து நான் தேவனோடு நிலைத்திருக்கிறேன் என்பதை காண்பிக்கிறவன் சொன்னாரு கர்த்தர், பிதாவாகிய தேவன் எனக்கு ஒரு ராஜ்யத்தை உண்டு பண்ணினது போல உங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை நான் உண்டு பண்ணுவேன் என்று சொன்னார். அப்போ ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவர் பார்க்கிறவராயிருக்கிறார். அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும். அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததிக்கு, தாவீதுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் நித்திய நித்தியமான உடன்படிக்கை. அவர் உண்மை மாத்திரமே பேசுவார், உண்மை தவிர வேற எதையுமே அவர் பேசுகிறவர் அல்ல. உண்மையை சொன்னார், உத்தரவருளி செய்தார், உண்மையை பேசுகிறவராய் வெளிப்பட்டார். சந்ததிகளுக்கு நித்திய நித்தியமான ஒரு உடன்படிக்கை, அழியாத ஒரு உடன்படிக்கை. எப்பொழுதுமே உன் சந்ததிகள் எனக்கு ஊழியம் செய்வார்கள், அவர்கள் ஆசாரியர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பினகாசுக்கு வாக்கு கொடுப்பார் என்றால், புதிய ஏற்பாட்டின்படி இன்றைக்கு கர்த்தருடைய ராஜ்ய பணியில நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உன்னுடைய பிள்ளைகளை குறித்து பயம் வேண்டாம், உன்னுடைய பிள்ளைகளை குறித்த கவலை வேண்டாம். எத்தனை ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறை நினைத்து இன்றைக்கும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அநேக ஊழியக்கார பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரிவினைகள், போராட்டங்கள். திருமணம் முடிந்து திருமணம் முடியும் பொழுது ரொம்ப அருமையா முடியுது. ஆனா திருமணம் முடிந்த பிறகு பிரிவினை உண்டாகிறது. அதனால உண்டாகிற போராட்டங்களினால் எத்தனை ஊழியக்கார குடும்பங்கள் இன்றைக்கு வேதனையோடு கூட இருக்கிறாங்க.
ஆனா கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினார் என்றால் மாறாதவர், உடன்படிக்கையை காக்கிறவர், அந்த உடன்படிக்கையின் காவலாளி இன்றைக்கு நம்ம மத்தியில சொல்லுகிறார், சமாதானம் உனக்கு எந்த காரியத்துல இன்றைக்கு சமாதான குறைச்சல் உண்டாயிருக்கிறோம், உன் சமாதானத்துக்கு முடிவில்லை. இது கர்த்தருடைய வைராக்கியம் செய்யும். அவர் வைராக்கியம் கொண்டவராய் நமக்காக எழுந்தருளி இருக்கிறார். மோசம் போக்குகிற பல சக்திகளையும் அவர் அழிக்கிறவராய் இறங்கி வந்திருக்கிறார். எந்த சக்தியா இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அதற்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். மோசமான சக்திகள் மீறுதலுக்குள்ள நம்மளை கொண்டு போயிடுமோன்னு சொல்லி பயம் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில சம்பவியாதபடிக்கு தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக வைராக்கியம் கொண்டவராய் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கரங்களை தட்டி நாம் ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். என்றைக்கும் நம்பும் கண்மலை, என்றென்றைக்கும் நம்ம நம்முடைய நம்பிக்கைக்குரியவர் அவர்தானே. அந்த நம்பிக்கைக்குரிய கண்மலையா இருக்கிற தேவனிடத்துல அவரை சார்ந்தும் அவரை சேர்ந்தும் வாழ கற்றுக்கொள்ளுவோம். நம்பிக்கை யாவுமே இழந்தாலும் எல்லாமே முடிந்தது என்றாலும் எந்தன் கல்லறையின் கல்லை பூரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர் தெழும்பச் செய்வீர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் இன்னும் மென்மேலும் அவருக்குள்ளா. இது போதாது, இந்த துதித்தல் போதாது, இன்னும் அவருக்குள்ளாய், இன்னும் அவருக்குள்ளாய் வளர்வதற்கு, அவரோடு கூட வாழ்வதற்கு, அவரோடு கூட சஞ்சரிப்பதற்கு, அவரை துதித்து போற்றி ஆராதித்து கொண்டே இருப்பதற்கு, அவர் மகிமையுள்ள சந்நிதியினில் அவர் நம்மை வழுவாது காத்து கொள்ளுகிறவராய் வெளிப்படுகிறாரே. நல்ல தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வைராக்கியம் எங்களுக்காய் வெளிப்பட்டு இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து முடிவில்லாத சமாதானத்தினால் எங்களை கர்த்தர் அலங்கரிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யம் இன்னும் விசாலமடையும்படிக்கு இந்த பூமியில் உம்முடைய பணியை செய்வதற்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி. கிருபை ஊற்றப்படட்டும், தயவு சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.